வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் பணியிடங்களை ஆறு மாதத்தில் நிரப்பியாக வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய செய்தியை தான் பார்க்க போகிறோம். விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் விவரத்தை. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் காலியாக உள்ள நானூற்றி தொண்ணூத்தொம்பது பணியிடங்களில் இரநூத்தி நாற்பத்தி மூணு பணியிடங்களை ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் ஆறு மாதத்தில் நேரடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பாருங்க. சென்னை மாநகராட்சிக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கும் உத்தரவிட்டிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு வழங்கக்கூடிய சென்னை மாநகராட்சி தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் எந்த விதியின் கீழ் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன, இடமாற்றம் மூலமாக நியமிப்பதாக இருந்தால் அதற்கு எந்த பணி விதி ஒப்புதல் அளிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பி அதற்கு விளக்கம் அளிக்குமாறு மாநகராட்சி ஆணையருக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் குமாரப்பன் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது மாநகராட்சி பள்ளிகளில் ஆசிரியர் நியமனம் உள்ளிட்ட அம்சங்கள் தொடர்பாக மாநகராட்சிக்கு என தனி விதிகள் இல்லை, எனவே பள்ளிக்கல்வித்துறை விதிகளை பின்பற்றப்படுகிறது என்று சென்னை தரப்பு மாநகராட்சி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி தாக்கல் செய்த அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதிகள் காலியாக உள்ள ஆசிரியர் பணிகளை ஐம்பது சதவீதத்தை நேரடி தேர்வு மூலம் நிரப்ப வேண்டும், சரிங்களா, exam வச்சு தான் நிரப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனினும் கடந்த பத்து ஆண்டுகளாக நேரடி தேர்வு நடத்தவில்லை. தற்போது காலியாக உள்ள நானூற்றி தொண்ணூற்றொம்பது பணியிடங்களில் ஐம்பது சதவீத பணியிடங்களாக இரநூத்தி நாற்பத்தி மூணு பணியிடங்களை நிரப்பக் கோரி இரு வாரங்களில் ஆசிரியர் தேர்வாரியத்துக்கு சென்னை மாநகராட்சி கடிதம் எழுத வேண்டும், சரிங்களா. அது ஒன்று. மாநகராட்சி கடிதம் கிடைத்ததும் போர்க்கால அடிப்படையில் ஆறு மாதங்கள் தேர்வு நடவடிக்கைகளை முடித்து இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி தேர்வானவர்கள் பட்டியலை ஆசிரியர் தேர்வாரியம் சென்னை மாநகராட்சிக்கு அனுப்பி வைக்க வேண்டும், சரிங்களா. ஆக exam வச்சு நிரப்பணும், ஆறு மாதத்தில் போஸ்டிங் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநகராட்சி பள்ளிகளின் தேவையை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக இடமாற்றம் மூலம் நியமிக்கப்படும் எழுபத்தொம்பது ஆசிரியர் நேரடி தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நியமனம் செய்யப்படுவதும் தாங்கள் தங்கள் சொந்த அலகுக்கு திரும்ப வேண்டும், சரிங்களா. பதவி உயர்வு மூலம் நியமிக்க வேண்டிய ஐம்பது சதவீத ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்கான பணிமுறை பட்டியலை தயாரித்து மூன்று மாதங்களில் வெளியிடணும். சரி, பதவி உயர்வுக்கு அது வந்து ஐம்பது சதவீதம், அதே போல் மீதி இருக்கிற பணியிடம் தேர்வு மூலம் நிரப்ப ஆறு மாதத்தில் உத்தரவிட்டிருக்கிற கூடிய ஒரு செய்தியை தான் நம்ம இதில் வந்து பார்க்குறோம், சரிங்களா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். exam வைக்க சொல்லி கோர்ட்டே சொல்லியிருக்கு. நன்றி.